உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நீ எழும்பி காரியத்தை நடப்பி, நடப்பி, நடப்பி. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட இன்றைய விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக ஒரு வேத வசனத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல கடைசியா சொல்லப்படுகிறது, யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நம்முடைய ஆண்டவர் நினைவு கூறுகிற தெய்வம். ஈசாக்கோடும் யாக்கோபோடும், அதுக்கு முன்னால ஆபிரகாமோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். நம்முடைய ஆண்டவர் நினைவு கூறுகிற கர்த்தர் எந்ததை நினைவு கூறுகிறார்? உடன்படிக்கை. என்ன உடன்படிக்கையை செய்தாரோ அதை கர்த்தர் நினைவு கூறுகிறவராயிருக்கிறார். மறக்கிற ஒரு தேவன் அல்ல. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுக்காகவும் எனக்காகவும் கர்த்தர் நிறைய வாக்குத்தத்தங்களை, நிறைய ஆசீர்வாதங்களை உங்களுக்கும் எனக்கும் கொடுப்பதற்காக கர்த்தர் நிறைய இடத்துல வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அதையெல்லாம் ஆண்டவர் நினைத்தருளினா நம்முடைய வாழ்க்கையில நடைபெறும். நம்முடைய ஆண்டவர் மறக்கிற தேவன் அல்ல, நினைத்தருளுகிறவர். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களை குறித்த திட்டம், உங்களை குறித்ததான நோக்கத்தை கர்த்தர் உன்னை குறிச்சு வச்சிருக்கிறாரு. அதற்காக கர்த்தர் உடன்படிக்கை செய்திருக்கிறார், வாக்கு பண்ணி இருக்கிறார். அதை கர்த்தர் நினைவு கூற வேண்டுமானால் நாம ஒரு காரியம் செய்யணும். இந்த வசனத்துல சொல்லப்படுகிறது, அந்த வசனத்தை நீங்க பார்க்கும்போது அழகாக அங்க சொல்லப்படுகிறது, தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் விடுகிற பெருமூச்சை கேட்டு உடன்படிக்கையை நினைத்தருளுகிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்க தேவ சமூகத்துல ஆண்டவரை நோக்கி நீங்கள் பண்ணுகிற விண்ணப்பத்தை கேட்டு, பெருமூச்சை கேட்டு, படுகிற பாடு, வேதனை, வடிக்கிற கண்ணீர், இந்த சூழ்நிலையில நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடுவீர்களேயானால், கர்த்தரை நோக்கி கெஞ்சுவீர்களேயானால், கர்த்தர் உங்க இருதயத்தில் அந்த பெருமூச்சை கேட்டு அவர் பண்ணின உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தர் உங்களை நினைவு கூறணும்னா நீங்க தேவ சமூகத்துல கேட்கிற பிள்ளையாக, பெருமூச்சு விடுகிற பிள்ளைகளாக, விண்ணப்பம் பண்ணுகிற பிள்ளையாக, கர்த்தரை சார்ந்திருக்கிற பிள்ளையாக நீங்க இருக்கணும். என்ன காரியமா இருந்தாலும் சரி, தேவ சமூகத்துல போய் அழுது கேளுங்க, பெருமூச்சு விட்டு கேளுங்க. கர்த்தர் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து செய்ய வேண்டியதை செய்வார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் நினைத்தருளி அந்த எகிப்தின் அடிமைத்தனத்தில் வெளியே கொண்டு வந்தது போல உங்களையும் கொண்டு வருவார். உங்களுக்கும் செய்ய வேண்டியதை செய்வார். நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியதை பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் செய்த உடன்படிக்கையை நினைவு கூறுவார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, என்ன ஒரு காரியமா இருந்தாலும் சரி, கர்த்தரை அண்டிக் கொள்ளுங்கள், கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் சமூகத்துல போய் முழங்கால் படியிட்டு கர்த்தர் சமூகத்துல முறையிடுங்கள். அவர் கேட்டு உங்களை நினைவு கூறுவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான நல்ல நாளிலே கூட ஆபிரகாமோடு, ஈசாக்கோடு, யாக்கோபோடு பண்ணின உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து இஸ்ரவேல் ஜனங்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தது போல, அவர்கள் பெருமூச்சை கேட்டு அவர்களை நீங்க நினைவு கூர்ந்தது போல, இந்த நாளில் கூட ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய பெருமூச்சை கேளுங்கப்பா. பிள்ளைகள் படுகிற பாடு, வடிக்கிற கண்ணீர், கடந்து வந்த பாதை, துக்கத்தின் பாதை, உபத்திரவத்தின் பாதை, இந்த நெருக்கத்திலிருந்து பிள்ளைகள் விடுகிற பெருமூச்சை கேட்டு ஆண்டவரே, பிள்ளைகளை நீங்க நினைவு கூர்ந்து பிள்ளைகளை நீங்க விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். என்ன காரியத்துல பிள்ளைகள் பெருமூச்சு விட்டு உம்முடைய சமூகத்துல கேட்கிறார்களோ அத்தனை காரியத்தை ஆண்டவர் கேட்டு பிள்ளைகளுக்கு அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளில ஆண்டவரே, பிள்ளைகளை நீங்க நினைவு கூர்ந்து பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்ற வேதவசனத்தின்படி பிள்ளைகளை நினைவு கூர்ந்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும், கண்மணி போல காத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, என்ன ஒரு காரியமானாலும் சரி, தேவ சமூகத்துல போய் பெருமூச்சு விட்டு கேளுங்க. கர்த்தர் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.